குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க, பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
விடுதலைக்கான கூட்டம். இந்த கூட்டத்திலே நான் சமூக சமத்துவ மாநாடு, இது சமத்துவத்திற்கான போராட்டம், இதற்காக நடத்துகின்ற மாநாடு. எனது உரையை என் வாழ்க்கையிலிருந்து நான் ஆரம்பிக்கலாம் என்று நினைக்கிறேன். இவர்களுக்கெல்லாம் நான் பட்ட கஷ்டங்களை சொல்லியாக வேண்டிய நிலை ஏற்படுகிறது. அதன் அடிப்படையிலே நீங்களும் புரிந்து கொள்ள வேண்டும், இருக்க வேண்டும் என்பதற்காக இவர்களுக்காக இந்த சமத்துவத்திற்காக போராட வேண்டும் என்ற எண்ணம் எனக்கு இருக்கிறது. ஏற்றத்தாழ்வு நம்மிடத்திலே கிடையாது. எல்லாரும் நண்பர்கள், எல்லாரும் சகோதரர்கள். ஒரு காலத்தில் எதிரி என்று சொன்னவர்கள் இன்று என்னை நண்பராக பார்க்கிறார். ஒரு காலத்தில் டே என்று சொல்லுவே எங்கள் அண்ணன் வருகின்றார் என்று சொல்லுகின்றார். காலங்கள் மாறிவிட்டது. இனிமேல் சாதிக்கு இடமில்லை, சமத்துவத்திற்கு தான் இடம். அதுதான் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் என்பதை மட்டும் நீங்கள் தெளிவாக சொல்லிக் கொள்கிறேன். கருப்பினர் தலைவர் ஊதர் மாற்றி அந்த கனவை நினைவாக்குவதற்காக இன்னைக்கு நாங்கள் எல்லாம் சமத்துவமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நீங்களும் அப்படி வாழ வேண்டும் என்பதுதான் நான் உங்களை ஆசைப்படுகின்றேன். இதுதான் முதல் வெற்றி. இது நம்முடைய அடையாளத்திற்கான வெற்றி. போதும், எவ்வளவு நாட்கள் போராடி போராடி இனிமே அழிந்து கொண்டிருப்போம். எத்தனை நாளைக்கு விடுதலைக்காக போராட வேண்டும்? நமக்கு எதிரி யார்? யாருமே கிடையாது. உழைக்கின்ற சமுதாயம் எல்லாம் ஒன்று கூட வேண்டாமா? தமிழ்நாட்டுடைய சரித்திரத்தை படைக்க வேண்டாமா? இன்னைக்கு அண்ணன் எடப்பாடி அவர்கள் தெரு தெருவாக வீதி வீதியாக சென்று இந்த ஆட்சியை பற்றி குறை சொல்லி இதை எந்த நடை நடந்து கொண்டு இருக்கின்ற சொன்னால் மக்களுடைய மனமாற்றத்தை விரும்புகின்றார்கள். அதற்காக நாமும் போராட வேண்டும் அல்லவா? அதற்காக ஒன்று சேர வேண்டும் அல்லவா? அதற்காக உரிமைக்காக பாடுபட வேண்டும் என்றால் ஜாதி போதவர்கள் இனிமேல் வேண்டாம், சமத்துவத்திற்காக நாம் பாடுபடுவோம் என்பதை தெளிவாக சொல்லிக்கொள்ள கடமைப்படுகிறேன். நம்முடைய வெற்றி சுயமரியாதையுடைய வெற்றி. இங்கே நடைபெறும் சமத்துவ மாநாடு, சமத்துவ மாநாடு பட்டியல் இலக்கு மாநாடு. இந்த பட்டியல் வெளியேற்றம் என்று சொல்லும் பொழுது நிறைய பேர் என்ன கேட்டாங்க, என்னென்ன பட்டியல் வெளியேற்றம் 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 கேட்கிறீங்களே, என்னென்ன அர்த்தம்னு கேட்டாங்க. பட்டியலிலே இருந்து கொண்டு பள்ளியை படிக்கிறேன்னு இன்று வரை கூனி குறுகி ஒருத்தரை பார்த்து எஸ்சி சொன்னா அப்படியே கூனி குறுகிடுவார். என்னங்கிறா எஸ்சி. இன்னொருத்தர் சொன்ன தாழ்த்தப்பட்டவன், இன்னொருத்தர் சொன்ன அரிசன். எத்தனை பேர் தான் வைப்பீங்க சண்டாளிங்க? அப்படியெல்லாம் மாற்ற வேணும்னு சொன்னா எங்களை அங்கிருந்து தூக்கியா, நாங்க எஸ்சியே கிடையாது. வேளாண் குடி ஆற்றுப்படுகை அதிகமாக வாழுகின்றவர் தேவேந்திர குல வேளாளர்கள்.
அவர்கள் தான் இன்னைக்கு நாட்டுக்கு சோறு போடுகின்ற கூட்டம். என் கூட்டம்? உழைக்கின்ற கூட்டம், உழைக்கிற கூட்டம். மன்னர்களாக இருந்து மாபெரும் பள்ளர்களாகப்பட்டு தேவேந்திர நரேந்திர மோடி அவர்களால் தேவேந்திர குல வேளாளர் என்று நமக்கு கொடுக்கப்பட்டு இன்றைக்கும் என்னை பட்டியலினம் பட்டியல் என்று சொன்னால் எப்படி பொறுத்து கொண்டிருக்க முடியும்? அதற்காக இங்கு இருக்கின்ற தலைவர்கள் நமக்கு பரிந்துரை செய்வார்கள். என்றாவது ஒரு நாள் விடுதலை கிடைக்கும் என்பதை நான் எண்ணிக்கொண்டிருக்கின்றேன். அந்த மோடி அவர்கள் மட்டும்தான் நிச்சயமாக நமக்கு தர முடியும். வேற எந்த பிரதமர் தான் நமக்கு கொடுக்கணும். பட்டியலின பிரிவில் இருந்து போனோம்னு சொன்னா ஒரு காலேஜ் போனா அங்க இழிநிலைப்படுத்துறான், ஒரு வேலைக்கு போனா இழிநிலைப்படுத்துறான். என்ன ஆளு கேட்கறான் எஸ்சின்னு சொல்லி புரியுறோம். ஒரு அரசு அலுவலகம் இருந்தா தூரத்துல அவன் எஸ்சி பையன் அப்படின்னு சொல்றான், கூலி கொடுக்குறோம். தொழில் ஏதாவது கொடுக்க முடியுதா? ஏதாவது தொழில் செய்து போனா பக்கத்து வீட்டுக்காரங்க எஸ்சி பையன் வீடே கொடுக்காதான் சொல்றாங்களா இல்லையா? தொழில் மறுக்கப்படுறா இல்லையா? படிப்பு மறுக்கப்படுறதா இல்லையா? தனியார் துறையில எஸ்சி சொல்றவங்களுக்கு வேலை கொடுக்காம கொடுக்க மாட்டான். ஏன்னா உங்களை தாழ்த்தப்பட்டவங்க கூட தீண்டத்தகாத முத்திரை குத்தி வச்சாங்க சண்டாளைங்க. அப்ப நம்ம அதில் விடுதலை ஆகணுமா வேண்டாமா? சாதி அடையாளம் என்பதுதான் நமக்கு எதிரியாக இருக்கிறது. நாங்கள் அதுவும் எஸ்சியாக இருப்பதை விரும்பவில்லை, வெறுக்கிறோம், வெறுக்கிறோம். பட்டியலிருந்து நாம் அனைவரும் வெளியே செல்ல வேண்டும். சகோதர சகோதரிகளே, இதுதான் பட்டியல் சாபம். இந்த சாபத்திலிருந்து விடுதலை பெறுமானோம்? விடுதலை பெறுமா வேண்டாமா? நாம் விடுதலை பெற வேண்டும் என்று சொன்னால் நாம் ஒற்றுமையாக வாழ வேண்டும். நமக்கு யாரும் எதிரிகள் கிடையாது. என் சமுதாயம் நம் சமுதாயத்தை அரவணைத்து செல்கின்றாரோ அத்தனை சமுதாயம் நம்முடைய சகோதரர்கள். நாம் பாரபட்சம் பார்ப்பது கிடையாது. படிப்பறிவு இல்லாத காலத்தில் நம்மளை சிறைப்பிடித்து தாழ்த்தப்பட்ட உள்ள சாலகாலத்தில் அறியாத நிலையிலே இருந்த பொழுது நாம் வேற்றுமையை பார்த்தோம், படித்து விட்டோம், தெளிவிட்டோம், வாழ்ந்து விட்டோம். பட்டியலிருந்து வெளியே செல்வதற்கு அனைத்து ஜாதி சமுதாயங்களை அரவணைக்கின்றார்கள். நாம் அனைவருக்கும் சகோதரர்கள் சகோதரிகள் என்ற மனப்பையோடு மனப்பான்போடு வாழ வேண்டும் என்று சொன்னார். பட்டியலிருந்து வெளியே செல்ல வேண்டும். அதற்கு எல்லா அரசியல் தலைவர்களும் பெரியோர்களும் நமக்கு கருணை புரிவார்கள். அவர்களிலே நாம் பங்கு கொள்வோம். வெற்றி பெறுகின்ற நோக்கமே நம் நோக்கம். அந்த நோக்கம் எதுவாக இருந்தாலும் முன்னின்று தலைமை தாங்கி நடத்துவதற்கு நான் தயாராக இருப்பேன். நீங்களும் தயாராக இருக்க வேண்டும். அதற்கு நம்முடைய தலைவர்கள் எல்லாம் நம்மோடு இணைவார்கள் என்று நம்பி, அஞ்சாதீர் யாரிடமும் ஆள வேண்டும் மனமையா, துஞ்சாதீர் யாரிடமும் துணை வேண்டாம், உன் வாழ்க மக்கள் வளர்க பட்டியலின ஒற்றுமை என்று கூறி உங்கள் அனைவரிலும் வந்து விடைபெறுகிறேன். வாழ்க நம் சமம், அனைவரும் ஒன்று, ஒன்றாய் மக்கள் கூறி முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.